சன்னதியான் மோட்டார் ஷோப்பு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம்.
இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதி. ஒன் சிக்ஸ்டி பல்சர் என்எஸ் பைக்கை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டூ ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போதைய மோட்டர் சைக்கிள் எப்படி இருக்குமோ அதே ஒரு மாடலில் இந்த என்எஸ் பைக் நிற்கிது. இந்த டூ ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிள் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமானால்,
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற எமது புதிய யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் கோண்டாவில் சந்தியிலிருந்து திருநெல்வேலி நோக்கி செல்கின்ற பாதை ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற சன்னதியான் மோட்டார் ஷோப்பு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் தர வாகனங்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புலசர் மற்றும் ஆக்டிவா, பெகோ பெண்களுக்கான மற்ற ஆண்களுக்கான Pulsar, M P ninety, X L hundred என்ற புதிய புதிய வகை மோட்டார் சைக்கிள் எல்லாம் இரண்டாம் தர மோட்டார் சைக்கிள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வாங்கினீங்கன்னு சொன்னால் லீஸ் அடிப்படையிலும் நீங்கள் ஒரு கொஞ்சம் முற்பணத்தை செலுத்தி உங்களோட மோட்டார் சைக்கிளை கொண்டு சென்று அப்புறம் மாதாந்த அடிப்படையில் இவர்களுக்கு காசுகள் கட்ட வேணும். அப்படியே கூட மோட்டார் சைக்கிள் எல்லாம் நிற்குது. அதை என்னென்ன விலைகள் என்று சொல்லி பார்க்க போறீங்க. வேறுங்கள் அது தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மற்றும் உங்களுடைய வாகனங்கள் ஏதும் விற்பனைக்கு இருந்தால் எங்களது தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். நாங்கள் விளம்பரப்படுத்தி உங்களுடைய வாகனங்களை விற்பதற்கும் மற்ற காணிகள் மற்றும் வீடுகள் விற்பனை செய்வது தொடர்பாகவும் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் இறுதியாக காணொலியை பதிவிடுறோம். நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி நாங்கள் உங்களுடைய வாகனங்கள் விற்பனை செய்வதற்கு உதவி செய்வோம் என கூறிக்கொண்டு இன்றைய தினம் இந்த மோட்டார் சைக்கிள் என்னென்ன விலையில விற்பனை செய்கிறார்கள் சொல்லி பார்வையிடவும் பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மோட்டார் சைக்கிள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையில் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஆண்கள் பெண்களுக்கான மோட்டார் சைக்கிள் எல்லாம் இங்கே மலிவான விலைகளிலே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் முதலாவதாக மோட்டார் சைக்கிள் நிற்கிது பாருங்க. விஇபி தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி மூன்று இலக்கத்தருடைய ஒன் எயிட்டி பல்சர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த மோட்டார் சைக்கிளினுடைய தன்மையை பார்க்குறீங்க. முன் சீட் சில்லெல்லாம் நல்ல டயர் எல்லாம் நல்லா கண்டிஷனாக இருக்குது. அதோட பல்சர் ரெண்டு எழுதி கிடக்கு பாருங்க. இந்த சைட்டில் வலது பக்கத்தில் நல்ல கொண்டிஷனாக நிற்கிது. இரண்டாம் தர மோட்டர் சைக்கிள் தானே. நீங்கள் நேரடியாக வருகை வந்து மோட்டார் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்து எடுக்குங்கோ. மற்ற சில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்லெல்லாம் நல்ல ஒரிஜினல் வளங்களோட நிற்கிது. பெயிண்ட் ஒன்றும் அடிக்கையில் நல்ல சொக்கச்சோறு நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. மற்றது டயரெல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க.
இந்த டயர் சிக்னல் எல்லாம் ஒரு உடைவும் இல்லை, ஒரு பழுதும் இல்லை. ஒன் எயிட்டி பல்சரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி அதை பார்ப்போம். இப்போ பார்ப்போம் பாருங்க. இது எத்தனை கிலோமீட்டர்னு சொன்னால் திறப்ப போட்டுட்டு போகிறோங்க பார்ப்போமே. முப்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதில் பாருங்க, இருட்டில் இருட்டு தான் அந்த தெரியலை. முப்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தொம்போது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த பல்சர் ஒன் எயிட்டி பல்சருக்கு ஓனர் சொல்கிற விலையானது ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாக இருக்கின்றது. ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஓனர் இதை விற்பனைக்கு வச்சிருக்கிறார். இங்கே வந்தீங்க சொன்னால் லீஸ் அடிப்படையில் நீங்கள் இந்த வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது ஒன் எயிட்டி பல்சர் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஇ சைபர் முந்நூற்றி எட்டு தகடுடைய Apache Apache C C one fifty motorcycle வந்திருக்குது. அதனுடைய தன்மைகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சில்லெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. அப்பாச்சி என்று சொல்லி அந்த வலதுபுறத்தில் எழுதி கிடக்கு பாருங்க, எழுதியிருக்குது. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. நல்ல நீங்கள் வந்து நேரடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு விலை பிடிச்சிருந்தால் நீங்கள் ஓனரோட கதைச்சி பேசி எடுக்கலாம். டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கோ. புது டயர் மாதிரி கிடக்குது. பின்னுக்கு ஒரு உடைவும் இல்லை, சிக்னல் எல்லாம் வேலை செய்யும். சொக்கச்சோறுகள் ஒரு ஒரு பிரச்சனை இல்லை, எடுத்து ஓட வேண்டியதான். அப்படி நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். C C one fifty motorcycle Apache motor சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கிறான்னு சொல்லி இருக்கா பார்ப்போம். டயர் டேங்கில் ஒரு உடைவும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் கிடக்குது. ஒரு திறப்பை இருக்கா போட்டுட்டு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இருபத்தெட்டாயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த அப்பாச்சி மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்ல விலையானது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த அப்பாச்சி மோட்டார் சைக்கிளை ஓனர் விற்பனைக்கு விற்பனை செய்ய உள்ளார். அடுத்த மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜி செட் பதிமூன்று நாற்பத்தி நான்கு இலக்கத்தாருடைய பெசன்புரோ மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதனுடைய தன்மைகளை பார்க்குறீங்கள். டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக கிடக்குது. இடதுபுறத்தில் பெசன் புரோண்டு எழுதி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் அந்த கலர் ஒரிஜினல் கொம்பனியால் எப்படி வந்ததோ அதே மாதிரி தான் கலரோட நிற்கிது. சிவப்பும் கருப்பும் கலந்து சொக்கச்சோரெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. நீங்கள் நேரடியாக வந்து ஒருக்கா பார்த்து கதைச்சி பேசி ஓனரோட உங்களுக்கு விலை பிடிச்சிருந்தா கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். சிக்னல் ஒரு உடைவும் இல்லை பாருங்க.
பிஜி செட் பதிமூன்று நாற்பத்தி நான்கு பெசன் ப்ரோ பார்க்குறீங்க. சீட்டெல்லாம் ஒரு பழுதடைஞ்ச மாதிரியும் இல்லை, மற்றது டேங்கும் ஒரு உடைஞ்ச மாதிரியும் இல்லை பாருங்க. திறப்ப இருக்கா போட்டு பார்ப்போம். இதை எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குதுன்னு சொன்னால் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்க்குறீங்க, பெசன் ப்ரோ மோட்டர் சைக்கிள். இந்த மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்ல விலையானது அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஓனர் இந்த மோட்டார் சைக்கிளை விற்பனைக்கு விற்பனை செய்ய உள்ளார். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. பெட்ரோல் எல்லாம் நல்லா பாவிக்கும். நீங்கள் நேரடியாக வருகை வந்து ஓனரோட கதாச்சி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஎஃப்டி பன்னெண்டு சைபர் பன்னெண்டு சைபர் ஒன்பது இலக்கத்தருடைய ஒன் சிக்ஸ்டி பல்சர் பல்சர் ஒன்று வந்திருக்கு. ஒன் சிக்ஸ்டி பல்சர் என்எஸ் பைக்குன்னு சொல்லுவினோம். இது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. எல்லாம் இப்போ புது நியூ மாடல் மோட்டர் சைக்கிள் மாதிரி தான் நிற்கிது. இது என்எஸ் பைக்கை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிள் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். ஒரு ஆக்சிடென்ட் பட்டு ஒரு உடைவுகள் அப்படி ஒன்றுமே இல்லை. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. சிக்னல்கள் இப்போ தற்போதைய மோட்டர் சைக்கிள் எப்படி இருக்குமோ அதே ஒரு மாடலில் இந்த என்எஸ் பைக் நிற்கிது. சில்லெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. என்எஸ் ரைடர் என்று இருக்குது பாருங்க. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இதை பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இது இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்திருக்க பாருங்க, பார்த்து கதைச்சி பேசி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லீஸ் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பல்சர் என்எஸ் பைக் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்க பார்ப்போம். திறப்பாக இருக்க போட்டுட்டு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூவாயிரத்தி அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த என்எஸ் பைக்கானது பதிமூவாயிரத்தி அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடி இருக்குது. திறப்பை லாக் பண்ணுவோம். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு இந்த என்எஸ் பைக் பல்சர் என்எஸ் பைக்குக்கு ஓனர் சொல்கிற விலையானது அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேபி முப்பத்தி மூன்று எழுபத்தெட்டு இலக்கத்தகருடைய வெள்ளி ஒன் டூ ஃபைவ் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வெள்ளி one two five motor cycle நல்ல கண்டிஷனாக இருக்குது. நல்ல வெள்ளி மாடலாக இருக்குது பாருங்க. இது டூ அந்த one two five hundred one two four one two five motor சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது.
நல்ல அமைப்பாக இருக்குது. இதெல்லாம் ஆரம்பத்திலே இந்த மோட்டர் சைக்கிள் தான் எல்லாரும் எடுத்து எடுத்து ஓடுறவ. அப்படி நல்ல சைலன்சரும் ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்க. ஜேவி முப்பத்தி மூன்று எழுபத்தெட்டு த தகடுடைய வெள்ளி ஒன் டூ ஃபைவ் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. டயரும் பார்ப்போம், டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை அந்த ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த வெள்ளி ஒன் டூ ஃபைவ் மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்குது. டயர் ட்ரீம் ரிம் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் நீ இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வந்தவருக்கு ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி இருக்கா பாப்போம். பாப்போம் மூவாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மூவாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு கிலோமீட்டர் ஓடிய வெள்ளி ஒன் டூ ஃபைவ் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்குது. சீட் கவர் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். சிக்னல்கள் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி ஓனரோட லீஸ் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளில் பெற்றுக்கொள்ளலாம். இன்ஜினுகள் அதில் நீங்கள் பார்த்து இன்ஜின் பார்த்து நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. பார்வைக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது மோட்டர் சைக்கிள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி எட்டு பதினாலு இலக்கத்துடைய இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரெண்டு இந்த மோட்டர் சைக்கிளை சொல்லினேன். Two hundred motor cycle model. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ ஹண்ட்ரட் மாடல் மோட்டர் சைக்கிள்னு சொன்னால் ஒரு ஆரம்பத்தில் இதுதான் ஆரம்பத்தில் எல்லோரும் ஓடி திரிவினோம். ஆனால் இது ஸ்டார்ட் பண்ணினாவே நல்ல ஒரு ஒரு நல்ல சவுண்டு கொடுக்கும் ஸ்டார்ட் பண்ணினா. ஏன்னாடா ரெண்டு சைலன்சர் இருக்கிறதால இந்த டூ ஹண்ட்ரட்ண்டா அது ஒரு நல்ல ஒரு ஆரம்பத்திலே இந்த மோட்டர் சைக்கிள் தான் எல்லோரும் எடுத்து எடுத்து ஓடினது. டூ ஹண்ட்ரட்னா ரெண்டு சைலன்சர் நல்ல சத்தமும் அந்த தூரத்திலேருந்து வந்தாலும் யார் வரின மட்டும் தெரியும். அப்படி நல்ல கண்டிஷன் சத்தம் அப்படி அது நல்ல கண்டிஷனாக தான் இருக்கும் பாருங்க. ஒரு உடைவு பழுதடைஞ்ச மாதிரி ஒன்றுமே இல்லை. சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. சீட் கவர் மற்றும் டேங்க் எல்லாம் நல்ல ஒரு உடைவும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த டூ ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிள். இதுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த டூ ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனைக்கு விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக பார்த்து கதைச்சி பேசி நீங்கள் லீஸ் அடிப்படையிலும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நேரடியாக மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் அவருக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு பாருங்கள். நல்ல கண்டிஷன் பார்வைக்கு நல்ல வடிவாக தான் இருக்குது பாருங்கள். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூ செட் பன்னெண்டு அறுபத்தொம்பது இலக்கத்தவருடைய கொண்டா எஸ்டி மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கொண்டா எஸ்டி மோட்டர் சைக்கிள் அதனுடைய தன்மைகள் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. அதனுடைய தன்மையில் பார்த்தீங்கன்னா சில்லெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. டயரும் நல்ல ஒரு கணக்கானதாக இருக்குது. நீங்கள் இரண்டாம் தர மோட்டர் சைக்கிள் தானே, நீங்கள் நேரடியாக பார்த்து ஓடி பார்த்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. சொக்கச்சோரெல்லாம் நல்ல இதாக இருக்குது, கண்டிஷனாக இருக்குது. டயரும் ஒரு அரைத்திட்டம் நல்லதாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். என்னடா கொஞ்சம் பழுதாக இருந்தாலும் கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். நல்ல அமைப்பாக தான் இருக்குது பாருங்கள் மோட்டர் சைக்கிள். கொண்டா எஸ்டிஎம் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாக, சிக்னல் ஒரு உடைவும் இல்லை, நல்ல ஒரு பழுதும் இல்லை. சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. அது டேங்கெல்லாம் ஒரு பழுதும் இல்லை. மற்ற எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொன்னால் இது பார்த்தீங்க சொன்னால் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த ஹொண்டா எஸ்டிஎம் மோட்டர் சைக்கிள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மற்ற டேங்குகள் ஒரு உடைவும் இல்லை. மற்ற சிபி செட்டுன்னு எழுதி இருக்குது பாருங்க, சிபி செட்டுன்னு எழுதி இருக்குது. நல்ல கண்டிஷனாக தான் இந்த மோட்டர் சைக்கிள் நிற்கிது. நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் வந்து. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த ஓனர் இந்த மோட்டர் சைக்கிளை விற்பனை செய்ய உள்ளார். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கதைச்சி பேசி குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது மோட்டர் சைக்கிள். நீங்கள் நேரடியாக வந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேஆர் இருபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு இலக்கத்தவருடைய ஹீரோ ஹோண்டா மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதன் தன்மைகளை பார்க்க போகிறீங்கள். டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து ஒருக்கா பார்த்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக விலைகளை தீர்மானித்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு அந்த மோட்டர் சைக்கிளோட தன்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷன், மற்றது சீட் கவர் ரெண்டும் பழுது இல்லை.
நேரடியாக நீங்கள் பாருங்க. இப்போ அந்த டேங்க் எல்லாம் நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது. பாவம், இதை எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொரு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொரு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த ஹீரோ ஹோண்டா மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்ல விலையானது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிள் பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். kandee view என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.